மீண்டும் மாலத்தீவு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பின்ன பேக்ரவுண்ட் நிறைய தெரிஞ்சிருக்கும். அதாவது சைனா ஆதரவாளரான முகமது முய்சு, மீசுன்னே வச்சுப்போம், அப்படிதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. முகமது மீசுவை வந்து இந்தியாவே வெளியில் போ, அது முக்கியமான அஜெண்டாவாக வச்சு தேர்தலில் முன்னாடி இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்த சோலி, அவர் முகமது சோலி, அவரை தோற்கடிச்சு இவர் ஆட்சிக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாரு, முதல்ல எடுத்த உடனே போட்ட ரெசல்யூஷன் வந்து இந்தியாவில் வந்து இராணுவ படை இங்கே இருக்கு, இராணுவ வீரர்கள் இங்கே இருக்காங்க, அவங்க எல்லாம் முதல்ல வந்து மால்டீவ்ஸை விட்டு காலி பண்ணணும் அப்படின்னாரு. இத்தனைக்கும் மால்டீவ்ஸ் கூல வந்து அப்துல் கயூம் காலத்திலிருந்து இந்தியா அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கு, நிறைய அந்த கூவெல்லாம் இது பண்ணியிருக்காங்கன்றது. அதையும் மீறி வந்து இவங்க இந்த மாதிரி இந்த லட்சணம் வெளியில போ அப்படின்ட்டாங்க. ஒரு டோர்னியர் ஏர்கிராஃப்ட், 2 ஹெலிகாப்டர் ஃப்ரீயாக எய்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, டொனேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பாதுகாக்கிறது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ஓவராலிங் பண்ணுறது, ரிப்பேர் பண்ணுறது, இதுக்காக அமைக்கப்பட்டது. ப்ளஸ் கொஞ்சம் இது இத்தனைக்கும் போலீஸ்லாம் அங்கே வந்து இந்தியாவில் வந்து தான் ட்ரைனிங்கே எடுத்துக்கிறாங்க. மால்டீவ்ஸ் போலீஸ்லாம் இங்கே வந்து தான் எடுத்துக்கிறாங்க. அவங்க பெருசாக ஒன்றும் ஆர்மி நேவி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்த இதை வந்து சைனாவின் தூண்டுதலின் பேரில் இந்தியாவை வெளியேற்று, முதல்ல நீ வெளியில போ அப்படின்னாங்க. அதே மாதிரி அவர் பதவி ஏற்ற உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, துருக்கிக்கு போனார், டர்க்கி, அதுக்கப்புறம் UAE போனார். சைனாவையும் நேராக போய் ஷி ஜின்பிங்கை போய் பார்த்துட்டு வந்தார். பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் கொடுக்கல அவர், ஒரு பைசா கூட கொடுக்கல அவங்களுக்குலாம், ஒரு ரூபா கூட கொடுக்கல. அப்புறம் ரொம்ப நொந்து போய் வந்தார். அப்புறம் 2-3 தரம் போயிட்டு வந்தார். அப்புறம் சைனாலேருந்து விட சில அதிபர்கள்லாம் அங்கே போனாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, சைனா வந்து நான் ஏற்கனவே உனக்கு $3 பில்லியன் கடன் கொடுத்துருக்கேன், வட்டியோட சேர்த்து முதல்ல அதை கட்டு திருப்பி கொடு அப்படின்ட்டாங்க. அவருக்கு ஒரே திண்டாட்டம். ஏன்னா மால்டீவ்ஸ்ல வந்து இதுக்கு நடுவில் இந்தியாவை ரொம்ப பகைச்சிக்கிட்டார் இல்லையா. அப்போ என்ன ஆச்சுன்னாக்கா, இந்த இடத்துல வெளியில போகாது, இல்லை இந்தியா கட்டுமானங்கள் எல்லாம் வெளியில தள்ளணும், எல்லாம் பாதி பாதி வேலையில அப்படியே விட்டுட்டு போங்கங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்போதான் தெரியும், இந்த லட்சத்தீவுல போய் ஒரு 100 அடி நடந்துட்டு வந்தார் பிரதம மந்திரி மோடி. உடனே அங்கே எல்லாமே வந்து is my trip அப்படிங்கிறவங்க வந்து கேன்சல், எல்லா புக்கிங்கும் மால்டீவ்ஸுக்கு போகிற ஃப்ளைட்டு கிட்ட எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட 35% வரைக்கும் டூரிசம் சார்ந்த பொருளாதாரம் தான். அதுல வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் இந்தியர்கள் ஒரு வருஷத்துக்கு அங்கே போகிறோம். இரண்டாவது இடத்துல தான் வந்து ரஷ்யன்ஸு, மற்ற நாட்டில் வெஸ்டர்னர்ஸ் இவங்கெல்லாம் வராங்க. நல்ல அருமையான இடம். அதாவது எல்லாமே வந்து சீ ஷோரு, நல்ல பீச்செல்லாம் இருக்கிற இடம் தான் அது Maldives. Cinema shooting Bollywood, Kollywood, Tollywood நிறையா இருக்குல்ல, எல்லாம் அவங்க போய் படம், ஒரு படம் எடுக்கணும்னாக்கா அங்கே எக்கச்சக்கமாக செலவு பண்ணணும். அதுதான் அவங்களுக்கு மெயின் வருமானம். அது கம்ப்ளீட்டாக அடித்து ஒழிச்சு குறைஞ்சி போயிடுச்சு. அந்த மாதிரி ஆன போது என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப தவிச்சிட்டாங்க. மக்கள்லாம் வருமானமே இல்லை, கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா கிட்ட போய் கெஞ்சினாங்க, நீங்கள் எனக்கு வந்து டூரிஸ்ட் கொஞ்சம் அதிகமாக அனுப்புங்க அப்படின்லாம் கெஞ்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கே ஆகலை. அவங்கெல்லாம் சைனா வருவாங்க, டூரிஸ்ட் வருவாங்க, ஆனால் ரொம்ப கஞ்சம், அவ்வளோ சட்டுன்னு பணம் செலவு பண்ண மாட்டாங்க. நம்மளை இந்தியர்கள் மாதிரியோ இல்லை வெஸ்டர்னர்ஸ் மாதிரியோ கிடையாது. ஸோ எல்லாமே பயங்கரமாக அடிபட்டது. பண தட்டுப்பாடு நிறையா இருந்தது. ஆரம்பித்த கட்டுமானங்கள் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இப்போ நம்ம எடுத்து செய்ய போகிறதே அதுதான். சாக்கடை கட்டுறதுலேருந்து குடி தண்ணீர் வசதி வரைக்கும் எதுவுமே எல்லாமே அப்படியே பாதியில் போட்டது போட்டபடி ஆயிடுச்சு. அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாமல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்கு நடுவில் IMF கிட்ட போய் எங்களுக்கு வந்து நாங்கள் அப்படியே பேங்க்ரப்ட் ஆகிட்டோம், எங்களை கொஞ்சம் உதவி செஞ்சு மேலே தூக்கி விடுங்கன்னா அவன் வார்ன் பண்ணிட்டாங்க, நீ சைனாவோட சேர்ந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் அவன் உன்னை கவுத்துருவான், ஏற்கனவே கவுத்துட்டான், இங்கே வரவே வராதுங்கிற மாதிரி அவங்க வந்து யாராவது கேரண்டி கொடுத்தா செய்கிறான்னு. இப்போ இதே பொசிஷன் தான், நான் தப்பாக நினைக்காதீங்க. ஸ்ரீலங்கா வந்து படுகுழியில் விழுந்துச்சு. IMFல வந்து யாராவது கேரண்டி கொடுக்குறாங்களா சொல்லு, நான் கடன் தரேன்னு. யாரு கொடுத்தா கேரண்டி? மொய்சு வந்து இப்போ பயங்கரமா புகழறாரு, பாராட்டுறாருல. நமக்கு திருக்குறள் தான் ஞாபகம் வரும், உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்புங்கிற மாதிரி. உடனே வந்து இந்தியா வந்து ஸ்ரீலங்காவுக்கு உதவி செஞ்சுது. இந்த இடத்துல நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன் எல்லாருக்கிட்டையும். ரெண்டு மூணு பல பேருடைய கமெண்ட் பார்த்தேன், இந்த எஸ்பெஷலி இந்த பங்களாதேஷ் குறிப்பிட்டு பேசும்போது அதில் அந்த வீடியோ பார்க்கணும், எல்லாரும் வந்து ஈழத்தமிழர்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஈழத்தமிழர்களுடைய அதாவது தமிழ் ஈழம் போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்த போது அங்கே ஆட்சியில் இருந்தவர் ராஜபக்ஷே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இங்கே இந்தியாவில் ஆட்சியில் இருந்தது வந்து காங்கிரஸ். தமிழ்நாட்டில் யார் இருந்தாங்கன்னு நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ரெண்டு கழகங்கள்ல ஏதாவது ஒன்று தான் இருந்திருக்கும். அவங்கள தவிர கிட்டத்தட்ட 67க்கு அப்புறமா வேற யாருமே ஆட்சிக்கு வரலை, அவங்க தான். இதில் வந்து பங்களாதேஷுக்கு வந்து மோடி வந்து ஹசீனாவை இங்கே கூப்பிட்டு உதவி பண்ணியிருக்காருன்னும் போது பாஜகவையோ இல்லை மோடியையோ குறை கூறுவதோ இல்லை திட்டுவதோ எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல ஒரு உணர்ச்சி பூர்வமா ஏதாவது பண்றாங்களா அப்படிங்கிற டவுட் எனக்கு. யாரு தூண்டி விட்டு எதனால இந்த மாதிரி பேசுறாங்கன்னு? அவங்க ஆட்சியிலே இல்லை. சரி, ஓகே, இப்போ ஆட்சிக்கு வந்தாங்க, அது மட்டும் என்ன கிழிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய செஞ்சிருக்காங்க. நிலம் வீடு இழந்தவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன, நிறைய பண உதவி செஞ்சாங்க. நீங்க வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சாருடைய சைட்ல போய் இல்லை பாஜக ஆஃபீஸ்ல போயிட்டு நீங்க கேட்டு பாருங்க, அவர் எத்தனை முறை ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்திருக்காரு, எத்தனை முறை எங்க தமிழர்களை சந்திச்சு உதவி மற்றும் நலத்திட்டங்களை எடுத்து செஞ்சிருக்காரு, எவ்வளவு தூரம் இந்தியா வரும். ஒரு விஷயம் மட்டும் நீங்க திருப்பி திருப்பி இந்த அதாவது இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் குறிப்பா எடுத்து உரைப்பது என்ன அப்படி என்றால், அது வந்து மீனவர்களை கொண்டுட்டாங்க, தமிழக மீனவர்களை கொண்டுட்டாங்க. ஆக நான் அதை மறுக்கல, அதை முன்னாடி நடந்ததுக்கும் இப்ப நடந்ததுக்கும் வெகுவாக குறைந்திருக்கு. அதோடு இல்லாம யாராவது ஒரு அசம்பாவிதம் நடந்த அது அந்த கடல் பகுதி வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடுங்க. அது வந்து இந்த எல்லையை வந்து தாண்டறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அது புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு வந்து இன்னும் நிறைய நம்ம படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் அதனுடைய சரியான புரிதல் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் இது பண்ணிக்கிறேன். ஆனால் உதவி செய்கிறாங்க கண்டிப்பாக, முன்ன மாதிரி கிடையாது. அது வந்து அதை மட்டும் நான் குறிப்பாக சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நம்ம பேக் டு மால்டீவ்ஸ் வந்தோம்னாக்கா, அது மாதிரி வந்து IMF வந்து நீங்க யாராவது கேரண்டி கொடுத்தாக்க நாங்க செய்யறோம் அப்படின்னு. எப்படி கேட்க முடியும் கேரண்டி இந்தியா கிட்ட? இந்தியாவை தான் விரட்டிட்டீங்க. சரி, இந்தியாவை வெறும் விரட்டினா போதுமா? அது மட்டும் இல்லை, அவங்க என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க நீங்க அதுதான் பார்க்கணும். அந்த மொய்சு மிசுவோட ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா 3 மினிஸ்டர், ஒருத்தர் வந்து மரியம் ஷியூனா, இன்னொருத்தர் வந்து மிலாஷா, அதுக்கு அடுத்தது வந்து ஹசன் ஜிஹான். இந்த 3 பேரும் மினிஸ்டர் போஸ்ட்ல இருக்கிறவங்க கண்ணா அப்படின்னா கேவலமா மோதியை திட்டி ட்வீட் எல்லாம் போட்டு பண்ணிட்டாங்க. அதை தவிர அவங்கள சார்ந்த அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் பல பேர் இது வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பை மால்டீவ்ஸ் மக்கள்கிட்டே ஏற்பட்டது. ஏன்னா மால்டீவ்ஸ் மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஓகே ஆட்சி மாறுது ரைட்டு, சைனா உள்ள வந்தா நல்லது நடக்கும்னு பார்த்தா அது வந்து ஏற்கனவே கடன் சுமையில தள்ளி விட்டாங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா இந்தியா வந்து நான் முன்னாடி சொன்ன குரல் தான், நட்பு அப்படின்னு வந்ததுனாக்கா இந்தியா தான் ஃபர்ஸ்ட் நமக்கு எல்லா உதவியும் கொரோனால இருந்து இன்னி வரைக்கும் எல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு மக்கள்கிட்டயே வந்து இந்த மிசு மேல ஒரு வெறுப்பு வந்து இந்த மினிஸ்டர்லாம் முதல்ல வெள்ள தள்ளுன்னு சொல்லிட்டு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு அவர். அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம ப்ரெஷர் பண்ணி இப்ப மக்களுடைய ப்ரெஷர்னால அவர் வந்து ஒரு வழியா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இது அது அவங்களும் ஆனால் உணர்ந்தாங்க, அப்புறம் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இவ்வளவு மோசமாலாம் விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு எங்கேயுமே பணமே கிடைக்கல. நரேந்திர மோடி வந்து 3வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதம மந்திரியா இது நடந்தது, நிகழ்ச்சி நடந்தது. பதவியேற்பு விழால வந்து நெய்பர்ஹுட் பாலிசி எப்பவுமே இந்தியா அடிக்கடி, அதாவது மோடி வந்து 2 முக்கியமான பாலிசி வெளிநாட்டு கொள்கையில ஃபாலோ பண்ண, ஒன்று வந்து நெய்பர்ஹுட் பாலிசி, நெய்பர் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகள் தான் முக்கியம் அப்படின்னு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்க லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்னு. அதனாலதான் நார்த் ஈஸ்ட் நல்லா டெவலப் ஆயிடுது. இந்த லுக் ஈஸ்ட் பாலிசியில தான் உங்களுக்கு வந்து இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ், இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்காங்க. ஸோ அதில் அந்த நெய்பர்ஹுட் பாலிசியில் என்ன பண்ணிட்டாரு ஒரு மோடி வந்து இந்த நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளையும் கூப்பிட்டாரு. வெரி சாரி, பாகிஸ்தானை இன்வைட் பண்ணலை, சைனாவையும் இன்வைட் பண்ணலை. இப்போ வந்து என்னன்னா இப்போ மொய்சு இங்கே வந்துரு, அவர் அழைப்பு விடுத்த உடனே ரெடியாக வரேன் அப்படின்ட்டாரு. வந்து பேசி இது எல்லாம் கொஞ்சம் நான் ஜெய்சங்கரோடலாம் பேசியிருக்காரு. எல்லாம் முடிச்சுட்டு ஆனாலும் திருப்பி என்ன பண்ணாரு, போயிட்டு திருப்பியும் தன்னுடைய கெத்து விடக்கூடாது, அதாவது ஈகோ, வேற ஒண்ணுமே கிடையாது, ஈகோ தான் எல்லாருக்குமே. அந்த ஈகோயிஸ்டிக் அவுட்லுக்கில் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்திய ட்ரூப் வெளியில தான் போயாக்கணும், ஏன்னா அவங்க கிளம்பி வந்துட்டாங்க, நீ என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல. They are in deep trouble, Maldives is in deep trouble, Muizzu is deeper trouble, deepest ட்ரபிள்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி ஆன உடனே மொய்சு என்ன பண்ணிட்டாங்க, வேற வழி இல்லாம தூதுவர் மாதிரி அனுப்பினார். மால்டீவ்ஸினுடைய ஃபாரின் மினிஸ்டர் மூசா ஜமீர் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஜெய்சங்கரோட பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி உடனே என்ன பண்ணாங்க, கிடைச்சது சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மால்டீவ்ஸுக்கு போயிருக்காரு. இந்த 2 நாள் அவர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து மால்டீவ்ஸுக்கு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் மூசா ஜமீரை பார்த்து அவரை பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. மொய்சு வந்து ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து வானளாவ புகழ்ந்திருக்காரு. இந்தியா தான் வந்து எங்களுக்கு எல்லாமே நட்பு, வேற யாருமே எங்களுக்கு நட்பா எதுவுமே செஞ்சதே கிடையாது, அந்த மாதிரிலாம் அவர் பேசிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு. உடனே வந்து ஜெய்சங்கர் சரி செய்கிறோம், இந்த மாதிரி பணம் கஷ்டம் ரொம்ப இருக்குது, எஸ்பெஷலி சீவேஜ் ப்ராஜெக்ட், அதுக்கப்புறம் வாட்டர் கனெக்ஷன். 28 குட்டி குட்டி ஐலண்டு தான், ஆனால் 28 ஐலண்டில் வந்து அதற்கான வேலைகள், கட்டுமான வேலைகள் எல்லாத்தையும் இந்தியன் கம்பெனிஸ் கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. உடனே என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து நம்மக்கிட்ட வந்து எக்ஸிம் பேங்க்னு ஒன்று இருக்கு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க்னு பேர். அதன் மூலமா $50 மில்லியன் சாங்ஷன் ஆகி மால்டீவ்ஸுக்கு கொடுத்தாச்சு, மாலத்தீவுக்கு. இப்போ கட்டுமான வேலைகள்லாம் ஆரம்பிக்குது. ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்ததான் இப்போ நடுவில் நிறுத்தியிருந்தாங்க, ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், என்ன சார் நம்ம கூட இவ்வளவு மோசமா இருக்காங்க, அவங்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னா, இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஏன் அப்படின்னா உங்களுக்கு குறிப்பாக சொல்றேன், இந்தியன் ஓஷன் ரீஜன் IOR, அதுல வந்து மால்டீவ்ஸ் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. சீ ட்ரேட் ரூட் இருக்கு இல்லையா, அதாவது கடல் வழி தடங்கள் வியாபாரத்துக்காக. அந்த மால்டீவ்ஸ் வந்து சைனா கையில் போனாக்க ஒரு முக்கியமான விஷயம், அவங்க அவங்க வேவ் பார்ப்பாங்க, வேணும்ட்டு தடை பண்ணுவாங்க. இது வந்து சவுத்து சைனா சீலேயே இந்த மாதிரி அடாவடித்தனம் பண்றாங்கன்ட்டு தான் நம்மளை கூப்பிட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு இந்தோனேஷியா அப்புறம் பிலிப்பைன்ஸ் எல்லாரும் கேட்டிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, இதுல கூட பண்ண போறாங்க. அதாவது வியட்நாம்ல ஒரு போர்ட்டை நம்ம எடுத்து செய்ய போறோம், அந்த மாதிரி இப்போ அந்த சுச்சுவேஷன். ஸோ இந்த சைனாவோட அடாவடித்தனம் நமக்கு, நம்ம வந்து பீஸ்ஃபுல் கண்ட்ரி, யாரையுமே வந்து எந்த கண்ட்ரியுமே ஆக்கிரமிக்க மாட்டோம், எந்த கண்ட்ரி மேலேயுமே ஹெஜிமோனி கிடையாது, எந்த கண்ட்ரியுமே வந்து அடாவடித்தனமா கண்ட்ரோல் பண்ண மாட்டோம். அதான் இந்த ஹிந்தியில வந்து கப்சா அப்படின்னு அந்த கிடையாது. அது மாதிரி உதவி பண்ணுவோம். அதுல வந்து நம்ம கம்பெனி, நம்ம கண்ட்ரியில இருக்கிற கம்பெனிஸுக்கு கட்டுமான வேலைகளை வாங்கி கொடுப்போம். அதன் மூலமா வேலை வாய்ப்பு, ப்ராஃபிட் எல்லாம் அது மாதிரி ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி அதுவும் வரும். இந்த மாதிரி தான் வந்து இந்தியா எதிர்பார்க்குமே தவிர யாரையுமே அடிச்சு உதச்சி நிமித்தி கட்டி அந்த கம்பெனியை ஒழிச்சு கட்டணுங்கிற எண்ணமே கிடையாது இந்தியாவுக்கு. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. இதை தவிர வந்து இந்த மால்டீவ்ஸுக்கு கீழே வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குது. அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் பொசிஷன், டீகோ கிரேஷியான்னு பேர். அது வந்து யூஎஸ்னுடைய நேவல் பேஸும் ஏர் பேஸும் ரெண்டுமே அங்கே வச்சுருக்காங்க. அது ரொம்ப டேஞ்சரஸ் ஃபார் அந்த ரீஜனுக்கே, அது டேஞ்சரஸ் தான். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் படிச்சுட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, டிகோ கிரேஷியா யூஎஸ்னுடைய நேவல் பேஸ், ஏர் பேஸ். சரி, இப்போ மால்டீவ்ஸ் வந்து நம்ம கையில் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதெல்லாம் இந்த 50 மில்லியன் டாலர் கொடுத்தாச்சு. பில்லியன் இல்லை மில்லியன், ஓகே. அதெல்லாம் கொடுத்து எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக என்ன, எதை நோக்கி போகிறோன்னா, நிறைய எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருந்தோம் மால்டீவ்ஸ் மேலே, மற்ற கண்ட்ரி எல்லாமே. அதில் பாருங்க எதெல்லாம் வந்து இப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, remove the export restriction on item such as potatoes, onions, eggs, அதுக்கப்புறம் rice, wheat flour, sugar, dal, stone aggregates. Stone அக்ரகேட்ஸ்னாக்கா இந்த குவாரியிலேருந்து கல் எடுக்கிறாங்களா கட்டுறதுக்கு அவங்க அது கூட கிடையாதுங்க. சின்ன ஐலண்டு தான் எல்லாமே, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எல்லாம் ஐலண்டு தாங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது கிடையாது. வியாபாரம் அக்ரிகல்ச்சரோ இதுவோ ஒன்றும் கிடையாது அவங்ககிட்ட. வெறும் டூரிஸ்ட்டு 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 தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் வந்து இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணி அவங்களுக்கு எக்ஸஸாக குவான்டிட்டி வேறு 25% எக்ஸஸ் குவான்டிட்டி கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேற இருக்குது. இதை தவிர வந்து இந்தியாவுக்கு வந்து என்னென்னா சாகர்மாலான்னு ஒரு இது இருக்குது. அதாவது நிறைய இடத்துல போர்ட் கட்டி அது மூலமாக கப்பல் போக்குவரத்து இதுக்கெல்லாம் வியாபாரத்துக்கு அருமையான ஒரு ஏற்பாடை பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து விஷன் சாகர்னு பேர் அதுக்கு. அதுல வந்து மால்டீவ்ஸ் நமக்கு முக்கியமா படுது. அதனால இது மாதிரி சைனா ஒரு வழியா வெளியில போனது. நான் முன்னாடி வீடியோல பங்களாதேஷை பத்தி சொல்லும்போது சொன்னேன், ஒன்லி பூட்டானும் ஸ்ரீலங்காவும் தான் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, பங்களாதேஷ் நல்லா இருந்தது, அது மாறிடுச்சு, இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பங்களாதேஷ் வந்து இப்ப லேட்டஸ்டா அந்த ஷேக் ஹசீனாவோட சன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எலெக்ஷன் அறிவிச்ச உடனே ஷேக் ஹசீனா பங்களாதேஷ் வருவாருன்னு வேற சொல்லி வச்சிருக்காங்க. அது என்ன டெவலப்மெண்ட் ஃபர்தரா எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். இதுதான் மால்டீவ்ஸ்ல இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். மால்டீவ்ஸ் இப்ப வந்து இந்தியா பக்கம் வந்து விட்டது உறுதியாக அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த உறுதியா சொல்லலாம்னு கூட சொல்லலாம். ஆனா ஜெய்சங்கர் தன்னுடைய டிப்ளமசியை மீண்டும் ஒருவரை நிரூபித்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். வானலாவ புகழ்ந்துட்டாரு மீசு வந்து இந்தியாவையும் பிரதமரையும் ஜெய்சங்கரையும் புகழ்ந்துட்டார். ஸோ உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க, எப்படி இருக்கு என்னங்கிறது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.